கம்யூனிசத்தோட கொள்கை வந்து வேறு, திராவிடத்தின் கொள்கை வந்து வேறு. வாக்களிக்கிறது மின்சாரமா அல்லது மின்கட்டணமான்னு கேள்வி கேட்ட மு க ஸ்டாலின் அவர்கள் தான். கம்யூனிஸ்டுகள் சும்மா இருக்க மாட்டாங்கங்க, கேள்வி கேட்பாங்க, கூட்டணி கட்சியில இருக்காங்க அப்படிங்கிற ஒரு வாதம் கூட வர முடியாத அளவுக்கு ஊமைகளாக செவிடர்களாக இந்த கூட்டணி கட்சி கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க அப்படின்னா, மற்றவர்களை விமர்சித்தால் அது விமர்சனம், பாஜக விமர்சிச்சா விமர்சனம், தி அதிமுக விமர்சனம் பண்ணா விமர்சனம், திமுக விமர்சனம் பண்ணா மட்டும் திமுக வெறுப்புன்னு ஒரு வார்த்தையை கொண்டு வந்திருக்காங்க. வருஷ கணக்குல போராட்டம் பண்ணக்கூடிய விஷயம் வந்து முதலமைச்சருக்கு போகவே இல்லை அப்படின்னா அவர் உண்மையாவே முதலமைச்சரா தமிழ்நாட்டுக்கு தான் இருக்காரா இல்ல ஃபாரின்ல எங்கேயோ இருக்கிறாரா? இவைகளை எல்லாம் நாங்க வந்து எதிர்த்தா திமுக அரசு எதிர்க்கிறது, இல்ல வேலை வாய்ப்பை எதிர்க்கிறது, திட்டங்களை எதிர்க்கிறது, இவர்கள்லாம் சமூக விரோதிகள்னா பாஜக ஹெச் ராஜாவோட குரலா ஒலிக்குது இன்னைக்கு திமுக. ஹெச் ராஜா தான் சொன்னார், you are anti nationals. அதுக்கும் சமூக விரோதி நீங்க சொல்றதுக்கு என்னங்க வித்தியாசம் இருக்கு?
மக்களுக்கான அரசியல், மக்களுக்கான செயல்பாடு என்று தொடர்ச்சியாக மக்களோடு களத்தில் நின்று கொண்டிருக்கிற வளர்மதி அவர்கள் நம்மோடு இன்று இணைந்திருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற பிரச்சனைகள், இங்கே தமிழ்நாட்டில் இருக்க அரசியல், இந்திய அளவிலான அரசியல், இதுக்கு எதிர்கருத்துக்களும் இல்லை அதோட ஒத்துப்போகிற கருத்தும் பலது வந்து கொண்டிருந்தாலும் பொதுவாக கம்யூனிஸ்டுகள் அப்படிங்கிற மக்களுக்கானவங்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல. அந்த வகையில் தற்போது நடந்து கொண்டிருக்கிற ஆட்சியில் இருக்கிற அவலங்கள், இல்லை அதுக்கான பிரச்சனைகள், அதை சில கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஏற்றுக்கிறாங்க, சில கம்யூனிஸ்ட் கட்சிகள் எதிர்க்கிறாங்க, அது ஏன் நமக்கு தெரியல. இதை பற்றிய விளக்கங்களை வளர்மதி மூலம் நாம் அறியலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போதான் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சிருக்கு, அடுத்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், ரெண்டு திமுக பெருவாரியை வெற்றி பெற்று ஆளுங்கட்சி இங்கே இருக்கிறாங்க.
ம்.
திமுகங்கிறது தனி இல்லை, திமுக கூட்டணியில் இன்னைக்கு C P M, C P I, C P M L liberation இப்படி எல்லா கட்சியும் உள்ள இருக்கிறாங்கல்ல. இந்த எல்லா கட்சியும் என்னங்கிறாங்கன்னா திமுக சொல்ற திராவிட மாடல் அப்படிங்கிறத ஏத்துக்கிட்ட மாதிரி தான் பொதுவாக ஒரு உருவகம் வருதுல்ல. இந்த திராவிட மாடலுங்கிறத ஒரு கம்யூனிஸ்ட் எப்படி இதை பார்க்கலாம்?
ம்.
ஏன்னா சில கட்சிகள் மறுக்கிறாங்க, அந்த மறுக்கிற இடத்துல இருந்து நீங்க அதை நீங்க எப்படி அணுகுறீங்க?
இப்போ நீங்க கேட்கிற கேள்வியை வந்து நான் திராவிட மாடல் ஆட்சி இங்க கம்யூனிஸ்டுகள் அப்படின்னு வேணா எடுத்துக்கலாம். இன்னைக்கு வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியை கம்யூனிஸ்டுகள் அப்படின்னு இங்க அறியப்படக்கூடிய நபர்கள் ஏத்துக்கிறாங்களான்னு கேட்டா ஏத்துக்கிறாங்க. அதாவது எல்லா கம்யூனிஸ்டுகளுமா அப்படின்னா இல்லை. நீங்க சொல்லக்கூடிய இதே திமுகவுடன் கூட்டணியில இருக்கக்கூடிய cpi ஆகட்டும், cpm ஆகட்டும், cpi லிபரேஷன் ஆகட்டும், இவர்கள் எல்லாரையும் தான் பொதுவான கம்யூனிஸ்டுகள் நீங்க சொல்றதுனால அவர்களை பற்றி மட்டும் பேசணும். ஏன்னா இங்க தேர்தல் அரசியலை புறக்கணிக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க, இதுல மாற்று கருத்து வைக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க. அதனால அப்ப இவர்களோட நிலைப்பாடு திமுகவோட திராவிட மாடல் ஆட்சி ஏத்துக்கிறதா இருக்கானா ஏத்துக்கிறதா தான் இருக்கு. ஆனா அவர்களின் கொள்கை அடிப்படையில இதை ஏத்துக்கக்கூடியதா அப்படின்னா கிடையாது. கம்யூனிசத்தோட கொள்கை வந்து வேறு, திராவிடத்தின் கொள்கை வந்து வேறு. கம்யூனிஸ்டுகள் முழுக்க முழுக்க மார்க்சியத்தை தூக்கி பிடிக்கிறவங்க, பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரத்தை தூக்கி பிடிக்கிறவங்க, வர்க்க அரசியலை தூக்கி பிடிக்கிறவங்க, சர்வதேசியத்தை பேசுறவங்க. ஆனா அது வந்து திராவிட நாடுன்ற ஒரு கொள்கைக்குள்ளேயோ, திராவிட அரசியல் திராவிட மாடல்னு சொல்லக்கூடிய திராவிட நாடுங்கிற கொள்கைக்குள்ளவோ, அல்லது ஒரு சீர்திருத்தத்துக்குள்ளவோ அல்லது வந்து இவங்க சொல்லக்கூடிய வர்க்க அரசியல் அப்படின்றதெல்லாம் துளியும் ஏற்றுக்கொள்ளாத திராவிட அரசியலுக்குள்ளலாம் கிடையாது. இரண்டுமே வேறு வேறு கொள்கை, வேறு வேறு நூறு சதவீதம் சித்தாந்தம் வேறு கம்யூனிசம் பொழுது. ஆனா இன்னைக்கு ஆட்சின்னு குறிப்பிடும் பொழுது, நீங்க குறிப்பிட்டு திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லும் பொழுது நம்ம வந்து திமுக ஆட்சியை தான் எடுத்துக்க முடியும். அப்ப திமுக ஆட்சியோட இந்த கம்யூனிஸ்டுகளோட நிலைப்பாடு என்னவா இருக்கு அப்படின்னா, சோகால்டு கம்யூனிஸ்ட் நீங்க சொன்னவங்க எந்த விதத்திலையுமே அவர்களோடு முரண்படாதவர்களா தான் இருக்காங்க. இன்னைக்கு வந்து திராவிட மாடல் ஆட்சி, அதுல இருந்து சில சலுகைகள் வருது, சில நல்ல திட்டங்கள் வருது. இன்னைக்கு வந்து காலை உணவு திட்டம்லாம் நம்ம பாராட்டக்கூடிய திட்டம் தான், நம்ம அதை மறுக்க முடியாது. ஒரு கம்யூனிஸ்டோட அடிப்படை பண்பு, கம்யூனிசத்தோட அடிப்படை பண்புன்றது விமர்சனம் தான். தன்னோட கூட்டணி கட்சியில இருந்தாலும் கூட, அல்லது நாங்க திமுகவோட கூட்டணி கட்சியில இருந்தாலும் கூட, திமுக செய்யக்கூடிய மக்கள் விரோத செயல்களையும் அநீதிகளையும் எதிர்க்கக்கூடிய, அதை எதிர்த்து மிக அழுத்தமான விமர்சனங்கள் வைக்கக்கூடிய, ஆளும் கட்சிக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய நபர்களா கம்யூனிஸ்டுகள் இருக்கணும். ஆனா அது நடைமுறையில இருக்கான்னு கேட்டீங்கன்னா யதார்த்தமா இல்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கூட, அதாவது நம்ம மோடி அரசை விமர்சிக்கிறோம், பாஜக விமர்சிக்கிறோம். என்ன சொல்லி விமர்சிக்கிறோம்? பெட்ரோல் விலையை ஃபுல்லா ஏத்தி வச்சிருக்காங்க, கேஸ் விலை ஏறி போச்சு, அரிசி பருப்புன்னு எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி போட்டு வச்சிருக்காங்க, எப்படி வந்து மக்கள் வாழ்றது, வாழ்வாதாரமே கிடையாது அப்படின்னு ஒரு கேள்வியை வைக்கிறோம். ஆனா திமுக அரசு என்ன பண்ணிருக்கு, இன்னைக்கு வந்து எவ்வளவு கரண்ட் பில் கட்டுறோம் நம்மலாம்? இரநூறுவா அந்த இடத்துல ஐநூறு ரூபாய் வருது, ஆயிரம் ரூபாய் அந்த இடத்துல ரெண்டாயிரம் ரூபாய் வருது. ஏறி இருக்கா? ஏற்கனவே கரண்ட் பில் ஏத்தி இருந்தாங்க. அப்பவும் கம்யூனிஸ்டுகள் யாருமே திமுகவை விமர்சிச்சோ அதை வாபஸ் வாங்குங்கன்னு அழுத்தம் கொடுத்தோ அதுக்கான போராட்டங்கள் எடுத்தோ, நான் சொல்ற கம்யூனிஸ்டுகள் நீங்க குறிப்பிட்டவங்க பண்ணல. இப்ப மீண்டும் வந்து மின்கட்டண உயர்வு வந்திருக்கு.
இல்லை இல்லை கூடுதலாக ஒன்று சேர்க்கணும்னா, கடந்த அதிமுக ஆட்சியில் மின்கட்டணம் ஏற்ற போனபோது திமுகவை எதிர்த்து குரல் கொடுத்தாங்க.
இல்ல இல்ல ஆனா ஷாக் அடிக்கிறது மின்சாரமா அல்லது மின்கட்டணமான்னு கேள்வி கேட்ட மு க ஸ்டாலின் அவர்கள் தான்.
ஆ
அதே யாரு குறைந்தபட்சமாவது உங்களுக்கு மக்கள் மீது ஈரம் இருந்தால், உங்கள் நெஞ்சில் ஈரம் இருந்தால் நீங்கள் மின்கட்டண உயர்வை வந்து வாபஸ் வாங்குவீங்க அப்படின்னு கண்டன அறிக்கை யாருக்கு விட்டாங்க?
வாபஸ் வாங்க.
எடப்பாடி பழனிசாமிக்கு மு க ஸ்டாலின் விட்டார். அப்படி விட்ட ஒரு திமுக அரசு தான் இன்னைக்கு வந்து மின்கட்டண உயர்வை ரெண்டாவது முறையா ஏத்திருக்காங்க. அது எந்த மாடலை ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னா மோடி மாடல். எப்படின்னா பெட்ரோல் விலை எப்படி ஏத்துனாங்க? ஒரு நாளைக்கு அஞ்சு பைசா ஏறும், பத்து பைசா ஏறும். ஐம்பது ரூபாய் இருந்த பெட்ரோல் விலை இன்னைக்கு வந்து நூறு ரூபாய்க்கு மேல வந்து நிக்குதுன்னா ஒரேடியா ஏத்தல, ஒரு ஐம்பது பைசா, அறுபது பைசா, எழுபது பைசா அப்படி பைசாவா ஏத்துனாங்க. அதே வேலையை தான் இன்னைக்கு திமுக அரசு பண்ணியிருக்கு. நான் இம்மீடியட்டா டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு ஏத்துனேன் அப்படின்னா நீங்க கொதிச்சிருவீங்க. அதனால நான் வந்து நாலு பர்சன்ட் ஏத்திருக்கேன், ஜீரோ புள்ளி டூ இருபது பைசா ஏத்திருக்கேன், பத்து பைசா ஏத்திருக்கேன்னு கொண்டு வரீங்க. அப்ப நீங்க என்ன மாடலை பின்பற்றீங்க? மோடி மாடலை பின்பற்றி தான் திராவிட மாடல் நடக்குது. இதை கேள்வி கேட்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்கு அப்படின்னா, நீங்கள் சொல்லக்கூடிய கூட்டணியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளுக்கு தான் இருக்கு. நான் மற்றவர்களை காட்டிலும் கம்யூனிஸ்டுகளை ஏன் உயர்த்தி பிடிக்கிறேன் அப்படின்னா, கம்யூனிச தத்துவம்ன்றது உலகளாவிய தத்துவம். கம்யூனிஸ்ட்னு அறியப்படுறது, அவெல்லாம் கம்யூனிஸ்ட்னு ஒருத்தரை சொல்றாங்கன்னா அவர் சமத்துவத்திற்கானவர், அநீதிக்கு எதிரானவர், அவர் உரிமைகளை கேட்கக்கூடியவர்னு தான் இந்த சமூகம் ஒரு பிம்பத்தை வந்து காலம் காலமா கொண்டு கொடுத்துருக்கு. ஆனா அந்த பிம்பங்கள் இவர்களால உடைக்கப்படுது. நீங்க வந்து கூட்டணி கட்சியில இருக்கீங்க. இன்னைக்கு வந்து மோடி என்ன சொல்றீங்க? ஆஹ் நிதிஷ்குமார் வந்து சும்மா இருக்க மாட்டாரு, சந்திரபாபு நாயுடு சும்மா இருக்க மாட்டாரு, அவங்கள வச்சுக்கிட்டு வந்து மோடி மேய்க்கிறதே பெரிய விஷயம். இப்ப நான் என்ன கேக்குறேன், அதே மாதிரி திமுக ஒரு தப்பு பண்ணா கம்யூனிஸ்டுகள் சும்மா இருக்க மாட்டாங்கங்க, கேள்வி கேட்பாங்க, கூட்டணி கட்சியில இருக்காங்க அப்படிங்கிற ஒரு வாதம் கூட வர முடியாத அளவுக்கு ஊமைகளாக செவிடர்களாக இந்த கூட்டணி கட்சி கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க அப்படின்னா, இவர்கள் திராவிட மாடல் அரசியலை ஏத்துக்கிறாங்க, இந்த ஆட்சியை ஏத்துக்கிறாங்க அரசியல்ன்றதை தாண்டி. அப்ப இந்த ஆட்சி என்ன ஆட்சியா இருக்கு அப்படின்னா, நீங்க சொல்லக்கூடிய கம்யூனிஸ்டுக்கு நேர் எதிரான ஆட்சி. இந்த தேர்தல் அரசியலை நாங்கள் முழுமையாக புறக்கணிக்கல, அதையும் பயன்படுத்துகிறோம். ஆனால் எங்களுடைய கொள்கை கம்யூனிஸ்ட்னு தான் cpi, cpm, cpi liberation எல்லாம் சொல்றீங்க. சரி, அதுல எனக்கு மாற்று கருத்து இருக்கு, அந்த விவாதத்துக்கு அப்படி வருவோம். ஆனா நீங்க சொல்லக்கூடிய இதுலயாவது நீங்க நேர்மையாக இருக்கணும் இல்லையா? இந்த கேள்விகளை நீங்க வச்சிருக்கணும். மின்கட்ட உயர்வுக்கெல்லாம் இந்நேரம் நீங்க போராட்டத்தை அறிவிச்சிருக்கணும். நீங்க வந்து வெறும் அறிக்கையோ இல்ல வந்து நட்பு இல்ல இவங்க சொல்றாங்களே தோழமை சுட்டுதல் கிடையாது. போராட்டங்களை அறிவிக்கணும், கேள்விகளை கேட்கணும். அது எதுவுமே நடக்கலைங்க.
இப்போ நீங்களே உங்களுடைய பேச்சில் என்ன சொன்னீங்கன்னா, திராவிட மாடல் ஆட்சி பற்றி பேசிட்டு கூடுதலாக தேர்தல் அப்படிங்கிறதையும் அதை அதை கம்யூனிஸ்ட் கட்சிகளோட பங்களிப்பு சொல்லியிருக்கீங்க, அதை ஏற்றுக்கிறாங்க.
ம்.
இப்போ எங்களுக்கு என்ன கேள்வி பொதுவாக எழுதுனா, இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா முழுக்க போட்டியிட்டதுல கம்யூனிஸ்ட் கட்சிகள் எட்டு இடங்கள் தான் பெற்றிருக்காங்க.
ம்.
இதுவே கடந்த காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கூடுதலாக பெற்று ஒரு கட்டத்தில் இந்தியா சுதந்திரம் பெற்ற போது எதிர்கட்சியாக இருந்திருக்காங்க கம்யூனிஸ்டுகள்.
ம். ம். ம்.
அடுத்த காலகட்டங்களையும் சில முக்கிய மாற்றங்கள் நடக்கிறதுக்கெல்லாம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி தான் காரணமாக இருந்திருக்கு. ஆனால் இப்போ கடந்த ஒரு பத்து பதினைந்து வருடமாக இந்த தேர்தல் அரசியல் இவங்க சொன்ன நீங்க சொல்லக்கூடிய cpm இல்ல cpi இல்ல cpi m liberation இந்த மாதிரி கட்சிகள் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றாங்களான்னா இப்போ கேள்விக்குறியா மாறிட்டு இருக்கு.
ம். ம்.
இன்னும் கூடுதலா மேற்கு வங்கத்தில் அவங்க ஆட்சியை முடிஞ்சிருச்சு. இந்த முறையும் அவங்க ஒரு எம்பி கூட ஜெயிக்கல.
ம். ம். ம்.
அதே போல கேரளாவிலையும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எம்பி தான் ஜெயிச்சிருக்கிறாரு. இந்த நேரத்துல எங்களுடைய கேள்வி என்ன இருக்குன்னா, தேர்தலை வைத்து கம்யூனிஸ்ட் கட்சி சில முன்னேற்றங்களை செஞ்சுன்னு சொல்லிட்டு இருந்தவங்க பெரும் பின்னடைவா நாங்க பாக்குறோம். இதை நீங்க எப்படி கருத்தியலா பார்க்க முடியுது?
ம். இல்ல, இதுதான் நாங்களும் காலங்காலமா சொல்லிக்கிட்டு இருக்கோம். தேர்தல் அரசியல்ன்றது முதலாளித்துவ ஜனநாயகம் தான். ஒரு முதலாளி நினைச்சாதான் நீங்க ஆட்சிக்கு வந்து உட்கார முடியும் அப்படின்றத வந்து காலங்காலமாவும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் எங்களோட அரசியல் கொள்கையா வச்சிருக்கோம். அதாவது நீங்க வந்து தேர்தல் அரசியல்ல ஆட்சியை பிடிக்கணும்னாவே நீங்க முதல்ல சமரசம் பண்ணிக்கணும். யார் கூட சமரசம் பண்றீங்க? எந்த முதலாளி வர்க்கத்தை எதிர்த்து நாங்கள் போராட்டம் பண்றோம்னு சொல்றோமோ அதே முதலாளி வர்க்கத்தோட சமரசம் பண்ணி தான் ஆட்சியை பிடிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்க. அதை மீறி நீங்க ஆட்சியை பிடித்த இடங்கள்ல கூட என்ன நடந்திருக்குன்ற ஒரு கேள்வி இருக்கு. கம்யூனிஸ்டுகள் ஆட்சியை பிடித்த இடம்னு சொல்றோம் அப்படின்னா ரெண்டு இடத்த அழுத்தமா சொல்லலாம். ஒண்ணு மேற்கு வங்கம், ரெண்டாவது கேரளா. மேற்கு வங்கத்துல முழுக்க முழுக்க கம்யூனிஸ்டுகளோட ஓட்டு அரசியல் ஆட்சி கூட இல்லாம போய் இப்போ சமீபமா முழுக்க வந்து அந்த மாநிலத்துல கம்யூனிஸ்டுகளோட அழுத்தமே இல்லாத போயிருக்குன்றதுதான் யதார்த்தம். நான் சொல்ற கம்யூனிஸ்ட்னு சொல்றது cpi, cpi m, சரிங்களா? நான் வந்து பொதுவான கம்யூனிஸ்டுகள் அப்படின்ற இடத்துக்கு கொண்டு வரல. அப்ப cpm இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் தொடர்ச்சியா மேற்கு வங்கத்தை ஆட்சி செஞ்சவங்க cpm தான். அப்படிப்பட்ட cpm ஆட்சி எந்த இடத்துல தூக்கி வீசப்பட்டு இன்னைக்கு மேற்கு வங்கத்துல நீங்க துடை தெரியப்படுறீங்க அப்படின்னா டாடா பிர்லாக்கு நீங்க என்ன வேலை பார்த்தீங்க? நந்தி கிராமத்துல மக்களோட நலத்தை புடுங்கி டாட்டாக்கு கொடுத்தீங்க. மிகப்பெரிய கார்பரேட்டுக்கு நீங்க அங்க சேவை செய்யறதுக்காக மக்கள் மீதான அத்தனை பெரும் அடக்குமுறையை நீங்க ஏவனீங்க. அதோட விளைவு அங்க முழுக்க நீங்க இன்னைக்கு தூக்கி எறியப்பட்டிருக்கீங்க. இது வந்து வரலாறு. நீங்க மறுத்தாலும் மறுக்கவில்லை என்றாலும் இதுதான் யதார்த்தம். கேரளால என்ன நடந்துகிட்டு இருக்கு? இன்னைக்கு நீங்க ஆட்சியில வந்து கேரளால தான் cpm இருக்கு, மறுக்க முடியாது. பினராயி விஜயன் இருக்கார். அவரோட ஆட்சியில வந்து நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? நாங்கள் ஆட்சியை பிடித்த பிறகு கெயில் திட்டத்தை எதிர்த்து தமிழ்நாட்டுல நம்மளாம் உட்காந்து போராடிக்கிட்டு இருக்கோமா? விவசாய நிலங்கள் முழுக்க முழுக்க பாதிக்கப்படும். அந்த கெயில் குழாய் வழியா போகக்கூடிய கேஸ் வெடிச்சிச்சுன்னா எத்தனை உயிர் போகும்னே தெரியாது. அது தமிழ்நாடு வழியா தான் போகுது அப்படின்றதுனால நம்ம அவ்வளோ தூரம் எதிர்த்து விவசாயிகள் போராட்டம் பண்ணோம். ஆனா அந்த டைம் போராட்டம் பண்ணும் பொழுது பினராயி விஜயன் இப்போ வரைக்கும் என்ன சொல்றாரு? கெயில் திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்தி தீருவோம். அந்த கெயில் திட்டம் யாருக்கானது? கார்ப்பரேட் முதலாளிகளுக்கானது. ரெண்டாவது அங்க இருக்கக்கூடிய விழிஞ்சம் துறைமுகம்னு ஒண்ணு இருக்குங்க கேரளால. அந்த விழிஞ்சம் துறைமுகம் வந்து யாரோடது அப்படின்னா அதானியோடது. அதானிக்கு விழிஞ்சம் துறைமுகத்தை கொடுப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மீனவர்களும் கேரள மக்களும் அவங்க உட்காந்து போராட்டம் பண்ணாங்க. எப்பயோ இல்ல, கடந்த வருஷம் போராட்டம் பண்ணாங்க, இன்னமும் அது போய்கிட்டு இருக்கு. அதானிக்கு எங்களுடைய கடல் வளத்தை நாங்கள் தாரை வார்க்க மாட்டோம், மீனவர்கள் நாங்க கடலோடிகள், இது எங்களுக்கு சொந்தமானதுன்னு போராட்டம் பண்ணும் பொழுது அவர்களின் மீது கடுமையான ஒடுக்குமுறையை வந்து செலுத்தி அவர்களை ஓரங்கட்டி அந்த விழிஞ்சம் துறைமுகத்தை அம்பானிக்கு கொடுத்ததுன்றது யாரு அப்படின்னா இதே கேரளா பினராயி விஜயன் தான். இப்பதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது அப்படிதான். இதெல்லாம் நான் உங்களுக்கு ரொம்ப சொற்பமா சொல்றேன், என்னால இன்னும் பெரிய லிஸ்டே கொடுக்க முடியும். நம்ம முஸ்லீம்களுக்கு எதிராக நடத்தக்கூடிய ஆஹ் பாசிச பாஜக ஆட்சியை விமர்சனம் பண்றோம். கேரளால என்ன நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? கம்யூனிஸ்டுகள் அனைவருக்குமானவர்கள்னு சொல்றீங்க. வெல்ஃபேர் கட்சியோட மாணவர் அமைப்பு, ஃப்ரெட்டர்னிட்டி மாணவர் அமைப்பு, சரிங்களா? சிஏஏ போராட்டம் நடக்குது. அந்த மாணவிகளை நடு ரோட்ல சிஏஏவை எதிர்த்து போராடினால் அடிப்பவர்கள் எங்க? டெல்லியில அடிச்சா அது பாஜக, கேரளால அடிச்சா அது கம்யூனிஸ்டா?
தேர்தல் நிலைப்பாடு அரசியல் பற்றிலாம் விளக்கம் கொடுத்துட்டீங்க.
ம்.
எங்களுக்கு என்ன கூடுதலாக பார்த்தீங்கன்னா, இப்போ மக்களுக்குன்னா ஒரு அரசு வந்து வளர்ச்சி திட்டங்கள் பண்ணும்ல, அந்த வகையில் பரந்தூர் விமான நிலையம் வர வரத்துக்கான முயற்சி ஆகட்டும், இல்லை பார்த்தீங்கன்னா மேல்மால சிப்காட் அமைக்கிற முயற்சி ஆகட்டும், இல்லை எட்டு வழி சாலை, இந்த திட்டங்கள்லாம் ஒரு கட்டத்தில் திமுக முன்னாடி ஏற்றிருக்காங்க.
ம். ம்.
ஆனால் இன்னைக்கு திமுக அந்த திட்டங்கள்ல இருந்த பிரச்சனைக்குரிய பகுதியை நாங்கள் களைஞ்சிட்டோம்.
ம்.
இப்போ முழுக்க முழுக்க மக்கள் நலனுக்காக இந்த திட்டத்தை கொண்டு வரோம்.
ம்.
இதை எதிர்க்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சமூக விரோதிகள்னு ஒரு வார்த்தையை குறிப்பிடுறாங்க திமுக அரசு. ஆனால் இதே அரசு முன்னாடி கொடுக்குதான்.
ம்.
அதனால இந்த திட்டங்கள் நம்ம எப்படி எடுத்துக்கிறது, இதை ஏன் மக்கள் எதிர்க்கிறாங்க, இந்த பின்னணியில யார் இருக்கிறா?
ம். முதல்ல நான் ஒரு விஷயத்த கிளியர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் தோழி. என்னன்னா, நம்ம திட்டங்களை எதிர்க்கிறோமா அப்படின்னா, சில திட்டங்களை முழுமையாவே எதிர்ப்போம். சில திட்டங்களை வந்து திட்டங்களை எதிர்க்க மாட்டோம். நீ அந்த திட்டத்தை கொண்டு வர இடத்துல வேண்டாம் அப்படின்னு எதிர்ப்போம். இப்போ ஹைட்ரோ கார்பன் திட்டம்லாம் நம்ம வந்து ரொம்ப தீவிரமா எதிர்த்தோம். எதிர்த்து அவ்வளோ பெரிய போராட்டம் நடந்துச்சு. விவசாயிகள் போராட்டம் கதிராமங்கலம் நெடுவாசல் நடந்துச்சு. அதன் பிறகுதான் அந்த திட்டம் வந்து நிறுத்தப்பட்டதா சொல்லப்படுது. ஆனாலும் ஓஎன்ஜிசி இன்னைக்கு அங்க வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க காவிரி டெல்டா.
ஆமாம் ஆமாம், அது உண்மைதான்.
ஆமா
அதாவது பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை அறிவிச்சாங்க.
ஆமா
அறிவிச்சதுக்கப்புறம் சில நடவடிக்கை போறதான தகவல் வருது.
ஆமா. இப்ப வரைக்கும் பேராசிரியர் ஜெயராமன்லாம் புள்ளி விவரத்தோட போட்டுக்கிட்டு இருக்காரு.
இருந்தாலும் அவர்லாம் திமுக ஆதரவு நிலைப்பாடுல தானே இருக்கிறாங்க, ஆளுங்கட்சிக்கு நெருக்கமாக தானே இருக்கிறாங்க.
இல்ல, ஆனா அதுதான் சொல்றோம். நீங்க அப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்திருந்தாலும் கூட ஒரு நேர்மை இருக்கு.
கண்டிப்பா
ஆனாலும் நீங்க இந்த தப்பு பண்றீங்களன்ற கேள்வியை வைக்கக்கூடிய அளவுக்காவது இருக்கிறாங்களே, அந்த அளவுக்காவது நம்ம வந்து சந்தோஷப்பட வேண்டியது இருக்கு இல்லையா?
சுட்டி காட்டுறாங்க. ம், நல்லதுதான்.
கொள்கை விமர்சனம் நம்ம அப்புறம் பேசுவோம். ஆனா தவறுன்னும் பொழுது சுட்டி காட்டுறாங்க. ஆனா ஆனா இப்ப நீங்க திமுக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா, நீங்க குறிப்பிட்டிருக்கிற மாதிரி பரந்தூர் விமான நிலையம், ஆஹ் மேல்மாட்டு திருவண்ணாமலையில வந்து சிப்காட்டு, சரிங்களா? ஆஹ் இந்த இரண்டு திட்டம், எட்டு வழிச்சாலை வந்து விரைவு வழிச்சாலை அப்படின்ற பேர்ல வந்து நடைமுறைப்படுத்த முயற்சி பண்ணாங்க. சில எதிர்ப்புகள் வந்ததுக்கு அப்புறம் அது அமைதியா ஆஃப்லைன்ல வேலை நடந்துகிட்டு இருக்கு. வெளிப்படையா நடக்கலனாலும் வருது அப்படின்றது உறுதியா அங்க எல்லாருக்கும் தெரியுது. சென்னையில ஏற்கனவே வந்து ஒரு பன்னாட்டு விமான நிலையம் இருக்கு.
ஆமாம், இருக்குது.
அந்த சென்னை பன்னாட்டு விமான நிலையத்துக்காக குறிப்பா சட்டமே என்ன சொல்லுது, அரசு பொதுமக்களுக்காக அல்லது பொதுவான ஒரு திட்டத்தை கொண்டு வரும் பொழுது தனிப்பட்ட நபர்களுடைய நிலம் தேவைப்பட்டா அரசு கையகப்படுத்திக்கலாம்.
கண்டிப்பா.
கையகப்படுத்திக்கிட்டு அதுக்கான ஆஹ் உரிய இழப்பீடை கொடுத்துடணும் அப்படின்னு தான் வந்து சட்டம் இருக்கு. பரந்தூர் விமான நிலையம் ரெண்டாவது இருக்கட்டும், மீனம்பாக்கம் விமான நிலையம் இருக்கு இல்லையா சென்னையில, அதுக்கு கையகப்படுத்தப்பட்ட நிலத்துக்கே இப்ப வரைக்கும் பணம் வந்து சேரல அப்படின்னு பல மக்கள் இருக்காங்க.
ஆமாம்
இது யதார்த்தம் ஒண்ணு. ரெண்டாவது, பல இடங்கள்ல ரோடு போடுறதுக்காக ஹைவேஸ் போடுறோம் அப்படி இப்படின்னு எடுத்த நிலங்களுக்கே இப்ப வரைக்கும் முழுமையா எல்லாருக்குமே பணம் போய் சேரல அப்படின்றது ஒரு பக்கம் ஃபேக்ட். அப்படி பணம்னு எடுத்துக்கிட்டா கூட என்ன மதிப்பீடு இவர்கள் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், மார்க்கெட் விலை கிடையாது.
ஆமாம், அரசு திட்ட மதிப்பீடு அதான் தர முடியும் உங்களுக்கு. இந்த மார்க்கெட் விலைக்கு அதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு, நம்மளே கண் கூட பார்க்குறோம்.
ஆமா ஆமா. நீங்க இப்போ ஒரு நிலத்தோட அரசோட மதிப்பீடுன்னு வச்சீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் இருக்கும். மார்க்கெட் விலை பத்து லட்ச ரூபாய் இருக்கும்.
அது கண்டிப்பாக.
எதார்த்தம் அப்படிதானே இருக்கு. அப்ப அரசு என்ன சொல்றாங்க, அந்த நிலத்திற்கான விலையிலிருந்து ரெண்டு மடங்கு கொடுக்குறோம், மூணு மடங்கு கொடுக்குறோம், நாலு மடங்கு கொடுக்குறோம்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்படி நீங்க நாலு மடங்கு, மூணு மடங்கு, ரெண்டு மடங்கு கொடுத்தீங்கனாலும் மார்க்கெட் விலைக்கு கூட சமமா இருக்காது.
கண்டிப்பா. அது வாய்ப்பில்ல தான்.
ஒண்ணு. இது வந்து நான் சொல்றது தரிசு நிலங்களுக்கு. அப்போ நீங்க எப்படி கொடுக்கணுன்ற இடத்துக்கு கூட நகரணும்னு அது கூட அவர்கள் வந்து உண்மையாவே அந்த திட்டம் மக்களுக்கான திட்டமா இருக்கும் பட்சத்துல மார்க்கெட் விலையிலிருந்து நான் இரண்டு மடங்கு கொடுக்கறேன் நீங்க ஒரு ஒரு விஷயத்த வச்சுட்டு, ரெண்டாவது அந்த மக்களுக்கான குடியிருப்பை நீங்க உறுதிப்படுத்தணும். வீட்டை இழந்துட்டு அவன் வந்து சொந்த ஊர்ல வீட்டை இழந்துட்டு ரோடு ரோடா சுத்த முடியாது. அதற்கருகிலேயே குடியிருப்பு பகுதியை வந்து நீங்க ஏற்படுத்தி கொடுக்கணும். இப்படிப்பட்ட சில ஏதாவது மாற்று திட்டங்களை வச்சிருக்கலாம். அப்படி எதுவும் வைக்கல. ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலத்தை எடுக்கிறாங்க. நெ ஆமா, நெல் வயல் போட்டிருக்காங்க.
பயிர் இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க மக்கள் இன்னும். நெல் வயல். ம்.
ஆமா, அங்க வந்து அங்க விவசாயமே நெல் வயல் தான்.
இல்ல பொதுவா சென்னை இல்ல சென்னை சுத்தி இருக்குன்னா நமக்கு என்ன தோணும்னா, அங்க எதுவும் விவசாயமே இல்ல.
ம்.
நிலங்கள் முழுக்க தொழில்மயமாக்கப்பட்டிருக்குங்கிற சிந்தனை தான் எல்லாத்துக்கிட்டையும் ஓடும் பொதுவான பார்வைக்கு.
ஆ. ஆ. ஆமா, அப்படிதான் ஓடும். ஆனா பரந்தூர் விமான பரந்தூரே அப்படின்னு பாத்தீங்கன்னா, பரந்தூர்ன்றது ஒரு ஊர் கிடையாது. சுத்தி வந்து பதினெட்டு கிராமங்கள். அந்த பதினெட்டு கிராமங்கள்லயும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்தை தான் ஆஹ் இவங்க வந்து எடுக்கிறாங்க. சில ஹெக்டேர்ல வருது. அப்படி எடுக்கக்கூடிய அந்த நிலம் தரிசு நிலமான பாத்தீங்கன்னா தரிசு நிலம் கிடையாது. அந்த நிலம் நெல்வயல். நெல் வயலா காலங்காலமா அவங்க விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய வயல். அப்ப அந்த மக்கள் என்ன கேக்குறாங்கன்னா, இத்தனை கிராம மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கும், நாங்க அரிசியே வாங்கினது இல்லைங்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் அவங்களே விவசாயம் பண்ணி அந்த நெல் மூட்டை தான் அவங்களோட சாப்பாட்டுக்காகவே இருக்கு. அதை அழிச்சிட்டு நான் ஒரு விமான நிலையத்தை கொண்டு வர்றதுக்கான தேவை என்ன? விவசாயத்தை அழிச்சிட்டு நீங்க பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வரீங்கன்னா யார் கொண்டு வரீங்க? நான் எதிர்கட்சியா இருக்கும் பொழுது எதையெல்லாம் எதிர்த்தேனோ, ஆளுங்கட்சியா வந்தோனோ அது எல்லாத்தையும் நான் சர்வாதிகாரத்தோடு நடைமுறைப்படுத்துவேன்.
கூடுதலா என்ன நீங்க சொல்ற இவ்வளவு விஷயங்களும் நாம எப்படி கவனத்துல எடுத்துக்கிறோமோ, இதே போல அரசு அதிகாரிகள் இருப்பாங்கல்ல, அரசு அதிகாரிகள் எப்படி இதை ஒத்துக்கிறாங்க, எதன் அடிப்படையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுது?
ம்.
இந்த அரசு வந்து அரசு அதிகாரிகளுக்கு தான் முழு விவரம் தெரியும் அமைச்சர்களை விட. இப்ப இவங்க வந்து அரசுக்கு சொல்லாத இருக்கிறதுனால இந்த பிரச்சனை அரசுக்கு புரியாம இருக்குதா?
ம்.
இப்படி ஒரு கோணம் இருக்குது.
இது இது இதெல்லாம் வந்து பெரிய உருட்டு.
அதனால கேட்கறோம் நாங்க.
அதாவது இந்த உருட்டு வந்து சமீபமா
இல்ல இல்ல இது மக்களுடைய கேள்வி, எங்க கேள்வி இல்ல.
அதான் சொல்றேன், சமீபமா சமூக வலைதளங்களை எங்கேயா இருந்தாலும் நம்ம வந்து திமுகவை விமர்சனம் பண்ணாவே இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அதாவது மற்றவர்களை விமர்சித்தால் அது விமர்சனம், பாஜக விமர்சிச்சா விமர்சனம், தி அதிமுக விமர்சனம் பண்ணா விமர்சனம், திமுக விமர்சனம் பண்ணா மட்டும் திமுக வெறுப்புன்னு ஒரு வார்த்தையை கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாவது சங்கிகளோட ஏ டீம், சங்கிகளோட பி டீம், ஆமா இப்படி கொண்டு வந்திருக்காங்க.
பி டீம், ஆமா, அது எல்லாத்துக்கும் அது இருக்கு.
மூணாவதா என்ன சொல்றாங்கன்னா, இந்த அதிகாரிகள் பண்றது இதெல்லாம் அரசுக்கோட கவனத்துக்கு போறது இல்ல, முதலமைச்சர் கவனத்துக்கு போறது இல்ல அப்படின்றாங்க.
ஏங்க, பரந்தூர் விமான நிலையம் வந்து வருஷ கணக்குல மக்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வருஷ கணக்குல போராட்டம் பண்ணக்கூடிய விஷயம் வந்து முதலமைச்சருக்கு போகவே இல்லை அப்படின்னா அவர் உண்மையாவே முதலமைச்சரா தமிழ்நாட்டுக்கு தான் இருக்காரா, இல்ல ஃபாரின்ல எங்கேயோ இருக்கிறாரா? மோடி தான் ஃபாரின்ல சுத்திக்கிட்டு கிடந்தாரு. கேள்வி வரும்ல, தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியாத ஒருத்தர் எப்படி முதலமைச்சரா இருக்க முடியும் முதல்ல?
கண்டிப்பா.
ரெண்டாவது, இந்த அரசு அதிகாரிகள் தான் பண்ணாங்க அப்படின்றீங்க. அரசு அதிகாரிகள்லாம் அரசு இயந்திரங்கள். நீங்க அரசு அதிகாரியா உட்காந்துக்கிட்டு எனக்கு இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த விருப்பமே கிடையாதுங்க, அந்த ஊர் விஏஓவே எடுத்துக்கோங்க, பண்ணவே முடியாது, விருப்பமே இல்லைங்க நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு வேலை போயிடும், டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க, மெமோ வரும், என்கொயரி மேல என்கொயரி வரும்.
ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, இல்லை வெளியே, அதுதான் இயல்பாக நடக்கிறது. கண்டிப்பா.
நீங்க ஒரு இயந்திரம் தான், ஒரு வேலையாள் தான். மேல இருந்து அரசு என்ன சொல்லுதோ, உங்க உயரதிகாரி சொல்றாங்களா பண்ணிட்டு போய் தான் ஆகணும். அப்படிப்பட்ட இயந்திரங்களா தான் அரசு அதிகாரிகள் செயல்படுறாங்க. மனசாட்சி இருந்தாலும் அவங்களால வெளிப்படுத்த முடியாது. பரந்தூர் விமான நிலையம் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நம்ம வந்து உதாரணமா எடுத்துக்க முடியும்.
கண்டிப்பா.
வேங்கை வயல் என்ன ஆச்சுங்க, ஒன்றரை வருஷத்துக்கு மேல ஆச்சு, குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல. அதை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியலன்றதை விட இப்ப வரைக்கும் அந்த மக்களை நேர்ல போய் முதலமைச்சர் பார்க்கல, கூப்பிட்டு கூட பேசலைங்க.
அவங்க கூட இந்த அவங்க கூட ஓட்டு புறக்கணிப்புன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு போட மாட்டாங்க.
ஆமா சொன்னாங்க, ஆனா
கூடுதலாக உயர்நீதிமன்றம் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கடுமையாக கண்டிச்சிருக்காங்க. ஒரு ஒன்றரை வருடம் தாண்டியும் அரசால ஒரு குற்றவாளி கூட கைது செய்ய முடியலையான்னு உயர்நீதிமன்றம் கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
கேக்குறாங்க. அது ஒரு பக்கம் கேட்டாங்களா, அதே மாதிரி உயர்நீதிமன்றம் இன்னொத்தி இன்னொன்னு கேட்டுக்கிட்டு இருக்கு. என்ன, ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு. ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடுல மிக தெளிவா வந்து ஆணையத்தோட ரிப்போர்ட் வந்துருச்சு. இத்தனை காவல, ஆமா அருணா ஜெகன ஜெகதீஷன், ஆமா நீதிபதி அவரோட ஆணையத்தோட ரிப்போர்ட் வந்து தெளிவா வச்சிருக்காங்க.
அருணா ஜெகதீசன் ஆணையம் கொடுத்தாங்க. ஜெகதீசன் ஆ
இவங்கெல்லாம் குற்றவாளி, இந்த காவல்துறை தான் சுட்டு கொண்டிருக்கிறாங்க, குருவிகளை சுட்டு கொல்ற மாதிரி மனுஷங்களை சுட்டு கொண்டிருக்கிறாங்க, மக்கள் அமைதியான முறையில தான் போராடி இருக்காங்கன்னு. அப்படிப்பட்ட காவல்துறை மேல இன்னைக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியது யாரு? திமுக. நிரூபிக்கப்பட்ட குற்றம்.
இல்லை, திமுக கடுமையாக கண்டனம்லாம் தெரிவிச்சிருக்காங்களே.
கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு நீங்க எதிர்கட்சி கிடையாதுங்க. நீங்க ஆட்சியையும் அதிகாரத்தையும் கையில வச்சிருக்கக்கூடிய ஆளுங்கட்சி. உங்க கையில அதிகாரம் இருக்கு, அவங்க மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும். நீதிமன்றம் கேள்வி கேட்கிறாங்க, ஏன் அரசு இன்னும் நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்கன்னு. இந்த கேள்வியை வந்து நாங்களும் கேட்கிறோம். இதுவும் முதலமைச்சர் கவனத்துக்கு தெரியாதுங்க. உங்களுக்கு திமுக இருப்புனா கொஞ்சமாவது மனசாட்சியோட பேசுங்க. இதெல்லாம் முதலமைச்சருக்கு தெரியாதா? ஏன் அவங்க மேல எந்த நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்க? ஏன் அந்த குற்றவாளிகளை இப்ப வரைக்கும் நீங்க தண்டிக்காம இருக்கீங்க? தண்டிக்கிறது கூட நீங்க தண்டிக்க முடியாதுன்னு வைங்க, கை அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிற இடத்துல இருக்கீங்கல்ல. இதெல்லாம் யார் கேள்வி கேட்கிறா? நீதிமன்றம் கேட்டுக்கிட்டு இருக்கு. நீ வந்து கார்ப்பரேட் முதலாளியை காப்பாற்றுவதற்காக மக்களை சுட்டு கொண்டிருக்கிறாய்ன்னு நீதிமன்றம் சொல்லுது, நீதிபதி சொல்றாரு.
நீதிமன்றம் சொன்னது தான்.
திமுக அரசு என்ன பண்ணுது? அதிமுக ஆட்சியில நடந்த அநியாயத்துக்கே நான் திமுக ஆட்சியில வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டேனா, இப்போ உன் ஆட்சியில நடக்கிற அநியாயத்துக்கு யார் நடவடிக்கை எடுப்பா? இவைகளை எல்லாம் நாங்க வந்து எதிர்த்தா திமுக அரசு எதிர்க்கிறது, இல்ல வேலை வாய்ப்பை எதிர்க்கிறது, திட்டங்களை எதிர்க்கிறது, இவர்கள்லாம் சமூக விரோதிகள்னா பாஜக ஹெச் ராஜாவோட குரலா ஒலிக்குது இன்னைக்கு திமுக. ஹெச் ராஜா தான் சொன்னார், you are anti nationals. அதுக்கும் சமூக விரோதி நீங்க சொல்றதுக்கு என்னங்க வித்தியாசம் இருக்கு?
நிகழ்ச்சியோட இறுதி கேள்விக்கு வந்துடுறேன். ஏன்னா நீங்கள் தொடர்ச்சியாக கம்யூனிசம் இறுதி தீர்வுன்னு சொல்கிறீங்க.
பொதுவாக இப்போ ஒரு சாமானியனோட கேள்வியை வச்சுக்கலாமே. சாமானியன் கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா தான் யூஎஸ்எஸ்ஆர் நாங்கள் பார்க்க அதுதான் வந்து ஒரு சோசியலிச சமதர்ம குடியரசெல்லாம் பார்த்தாங்க. அது தொண்ணூறுல தொண்ணூற்றி ஒன்றில் வீழ்ச்சி அடையுது. அதன் பிறகு உலகில் வேற எங்கேயும் கம்யூனிஸ்ட் புரட்சி நடக்கலை, நேரடியாக நமக்கு தெரியும்.
ம்.
இப்போ அந்த வேளையில் மீண்டும் மீண்டும், ஏன்னா அது முடிஞ்ச முப்பது முப்பத்தஞ்சு வருடம் தாண்டிட்டோம். அப்போ மீண்டும் கம்யூனிஸ்டுக்கான எழுச்சி இங்கே இருக்குதா?
ம்.
எந்த வகையில் அந்த எழுச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்க? அதுக்கு ஏதாச்சும் அடிப்படைகள் இருக்குதான்னு தெரிஞ்சுக்க விரும்புகிறோம்.
அது உண்மைதான். அதற்கப்புறம் எந்த நாட்டிலயுமே புரட்சி நடக்கல. ஆனா புரட்சிகர செயல்பாடுகளும் அதற்கான வேலைகளும் போய்கிட்டு தான் இருக்கு. பிலிப்பைன்ஸ்ல புரட்சிகர கம்யூனிஸ்ட் கட்சி, மாவோயிஸ்ட் கட்சி இருக்காங்க. அவங்க அறிவிச்சிருக்காங்க, பிலிப்பைன்ஸ்ல வந்து நாங்க ஐம்பது சதவீத புரட்சியை முடிச்சிட்டோம்னு. அதாவது இது வெளியே சொல்லப்படுதானா சொல்லப்படாது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய முதலாளித்துவ ஊடகங்களுக்கு மக்கள் செய்யக்கூடிய புரட்சியும், அதுவும் பிலிப்பைன்ஸுங்கிற ஒரு நாட்டுல ஐம்பது சதவீத புரட்சியை நாங்க முடிச்சிட்டோம்னு ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி, மாவோயிஸ்ட் கட்சி வந்து அறிவிக்குது அப்படின்ற செய்தியெல்லாம் வெளியே வராது. ஏன்னா மற்ற நாட்டுல இருக்கக்கூடிய புரட்சிகர சக்திகளுக்கோ அல்லது மக்கள் போராட்டங்களை ஏற்றுக்கொள்ளவர் ஏற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கோ அது ஒரு உத்வேகம் ஆயிடக்கூடாதுன்றதுல முதலாளித்துவம் கான்சியஸா இருக்கும். நம்ம என்ன தீர்வா இதுக்கு முன்வைக்கிறோம் அப்படின்னா, ஓட்டு அரசியலை தாண்டி இங்க வைக்கக்கூடிய தீர்வுன்றது மக்களின் போராட்டம் தான். விவசாயிகள் போராட்டம் தான் மூன்று வேளாண் சட்டத்தை திருப்ப பெற வச்சுச்சு.
ஆமாம், கண்டிப்பாக.
அப்படிப்பட்ட வீரியமிக்க போராட்டங்கள் தான் இந்திய வரலாறையும் புரட்டி போடும். இந்த இந்திய ஒன்றியத்தோட விடுதலை அப்படின்றதும் அப்படிப்பட்ட போராட்டங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகரும் பொழுது நிச்சயமா நடக்கும்.
பல்வேறு சந்தேகங்கள் கம்யூனிசம் குறித்து, இங்கே இருக்க திராவிட மாடல் ஆட்சி, இல்லை குறிப்பாக இப்போ மீண்டும் மோடி ஆட்சி அமைஞ்சிருக்கிறத பற்றி பல கேள்விகள். அதே தான் கம்யூனிஸ்டுக்கு எதிர்காலம் இருக்குமானுங்கிற கேள்வி தொடர்ச்சியாக பொது விவாதங்கள் எழுப்பப்படுதா இருக்குது. அந்த வகையில் இந்த கேள்விகள்லாம் ரொம்ப தெளிவாகவும் ஒரு நீண்ட நெடிய பதிலையும் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. இது அனைத்து மக்களுக்கும் ஒரு தெளிவை கொடுக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.